தூத்துக்குடியில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட ஆலைகளை உடனடியாக திறக்க வேண்டும். புதிதாக துவங்கப்பட்ட வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலையில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
மூடிய ஆலைகளை திறந்திடு, திறந்திடு. வேலை வாய்ப்பு கொடு, வேலை வாய்ப்பு கொடு. உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடு, வேலை வாய்ப்பு கொடு, வேலை வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு.
தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக சுமார் 1 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு இழந்துள்ளனர். மேலும் பல இளைஞர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைகளுக்கு அடிமையாகி சமூக விரோத செயல்கள் அதிக அளவில் தூத்துக்குடி மாநகரம் மற்றும் மாவட்டம் முழுவதும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் மூடப்பட்டுள்ள தொழிற்சாலைகளை உடனடியாக திறக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் இதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடியில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தூத்துக்குடியில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட மூடி கிடக்கும் தொழிற்சாலைகளை உடனடியாக திறந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் புதிதாக துவங்கப்பட்டுள்ள கார் தொழிற்சாலையில் உள்ளூர் இளைஞர்கள் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த விஷயத்தில் மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் சென்னையில் கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர்.
வழக்கறிஞர்கள் சார்பாக ஒரு மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு அறவழி போராட்டமாக. என்ன எங்களுடைய கோரிக்கைகள்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கடந்த 2018 அதுக்கு முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா சில தொழிற்சாலைகள் தூத்துக்குடியில் நிறுவிட்டு வந்துட்டு இருந்தது. அதன் மூலியமாக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு இருந்து ஒரு வேலை வாய்ப்பு, அதன் மூலியமாக சிறு சிறு தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைச்சிட்டு இருந்த ஒரு சூழல். 2018க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிற்சாலைகளாக மூடப்பட்டு வருது. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். மூடப்பட்ட தொழிற்சாலைகள் வந்து அதில் வேலை பார்த்த நபர்கள்னு பார்த்தோம்னா படித்த இளைஞர்கள் மட்டும் இல்லை, ஒரு 5ஆம் கிளாஸ் படித்தவன், ஒரு படிக்காதவன், ஒரு வயதானவர்கள், ஒரு ஒரு சின்ன சின்ன அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட படிப்புக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வேலைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தவங்க மட்டும் இல்லாமல் ஒரு வியாபாரிகள், அதை சார்ந்து இருந்த சிறு சிறு குறு குறு வியாபாரிகள், ஒரு ஓட்டுநர்கள், ஒரு கனரக வாகன ஓட்டுநர்கள், இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா 2018 முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு அடித்தட்டு ஒரு சூழலுக்கு போகக்கூடிய ஒரு சூழலில் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் போயிட்டு இருக்கு. இது எதனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வதந்திகளை பரப்பப்பட்டு இதனால் வந்து அவங்களுக்கு ஒரு பாதிப்பு, இவங்களுக்கு பாதிப்புன்னு எந்தவித ஒரு ஆதாரபூர்வமான ஒரு அத்தாட்சி இல்லாமல் ஒரு தொழிற்சாலை மேலே ஒரு அபாண்டமான ஒரு பழியை போட்டு உடனடியாக மூடப்பட்டுருது. அது அவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு ஒரு சூழலை கருதி.
இப்படி இருக்கிற பட்சத்தில் அதுக்கு பின்னணியாக மூடப்பட்டதுக்கப்புறம் அதனால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய நிலைன்னு பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வுக்கு ரொம்ப ஒரு திணறி திக்கு திணறி இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி அவன் என்ன பண்ணுறான், ஒரு தீய பழக்கத்துக்கு தன்னுடைய மனநிலைமையை செலுத்தி அதன் மூலியமாக அடிமையாக்கி அதில் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டு இதனால் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ரொம்ப சீர்கெட்டு ஒரு சூழலாக தான் இப்போ போயிட்டுருக்கு. இதை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் பல பேர் பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெர்லைட் தொழிற்சாலை ஆகட்டும், மூடப்பட்ட சிறு சிறு தொழிற்சாலைகளை வந்து நாடி அதை திறக்கணுன்ட்டு பல மனுக்கள் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்திடம், ஒரு கலெக்டரிடமோ ஒரு எஸ்பியிடமோ தொடர்ந்து மனு கொடுத்துட்டு வராங்க. இதை எந்தவித செவி சாய்க்காமல் இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட மனு என்பது ஒரு மேசைக்கு கீழே வைக்கக்கூட ஒரு சூழலை தான் இருந்துகிட்டு இருக்கு. கொடுக்கப்பட்ட மக்களின் அடிப்படையில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர்களை நாங்கள் இன்னைக்கு வந்து அதை கையில் எடுத்து மக்களுடைய ஒரு சூழல் இன்னைக்கு மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தணும், ஒரு தமிழக அரசு மத்தியில் வெளிப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் வழக்கறிஞர்கள்லாம் இன்னைக்கு ஒரு அறவழி போராட்டமாக எங்களுடைய வருத்தங்களை தெரிவித்து மூடப்பட்ட தொழிற்சாலைகளை கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லக்கூடிய ஒரு வழிவகை பண்ணி அதுக்கு உடனடியாக திறந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, படிக்காதவங்களுக்கு, படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கொடுங்க. தூத்துக்குடியை சார்ந்த மக்கள் நிறைய பேர் திறமைசாலிகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு வழங்கணும்னா மூடப்பட்ட தொழிற்சாலையான பெரும் தொழிற்சாலையில் பார்த்தோம்னா ஸ்டெர்லைட் ஆலை முதல்ல அதை நீங்கள் கண்ணும் கருத்துமா அதை முதல்ல நீங்கள் திறந்துட்டாலே போதும், மக்களுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிடும். அதை மூடப்பட்ட சூழல்ல இருந்து இன்றைக்கி மிகவும் ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டம் இருக்குது. அதை எதிர்த்து தான் இன்றைக்கி நாங்கள் ஒரு அறவழி போராட்டமாக இன்றைக்கி மக்கள் மத்தியில் நாங்கள் இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.